வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். பூமியிலிருந்து சூரியனை நோக்கி அனுப்பப்பட்ட இந்தியாவின் ஆதித்யா L1 விண்கலம் 15 லட்சம் கிலோமீட்டர் பயணம் லெக்ராஞ்சியன் பாயிண்டில் இன்று மாலை நிலைநிறுத்தம். பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழக மக்களுக்கு மத்திய அரசு செய்தது என்ன என்றும் கேள்வி. இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக திகழ்கிறது தமிழ்நாடு. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நாளை தொடங்குகிறது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. அமெரிக்காவில் விமானங்கள் தயாரிக்கும் போயிங் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு அழைப்பு. பிரதமர் மோடி இம்மாதம் வரும் 19ஆம் தேதி மீண்டும் தமிழகம் வருகிறார். திருப்பூரில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக தகவல். தமிழ் திரையுலகம் சார்பில் சென்னையில் இன்று மாலை நடைபெறுகிறது கலைஞர் 100 விழா. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்பு. சபரிமலையில் கட்டுக்கடங்காமல் குவிந்து வரும் பக்தர்கள் கூட்டம். 20 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம். வங்கதேசத்தில் மர்ம நபர்கள் ரயிலுக்கு தீ வைப்பு. 5 பேர் உயிரிழப்பு, 4 ரயில் பெட்டிகள் தீயில் கருகி சேதம். இனி விரிவான செய்திகள். இந்திய விண்வெளித்துறையில் மிக முக்கியமான நிகழ்வாக சூரியனை நோக்கி அனுப்பப்பட்ட ஆதித்யா L1 விண்கலம் இன்று தனது இலக்கை அடைய உள்ளது. இதுவரை சூரியன் குறித்து ஆய்வு செய்ய அமெரிக்கா, ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய 4 நாடுகள் விண்கலம் அனுப்பியிருந்தாலும் மிகவும் குறைவான செலவில் ஆனால் நாசாவிற்கு இணையான தொழில்நுட்பம் கொண்டதுதான் சூரியனை நோக்கி இந்தியா ஆதித்யா L1 விண்கலத்தை அனுப்பியுள்ளது. ஆதித்யா L1 விண்கலம் சூரியனை நோக்கி கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி தனது பயணத்தை தொடங்கிய நிலையில் 127 நாட்களுக்கு பிறகு பூமியிலிருந்து 15 லட்சம் கிலோமீட்டர் பயணித்து தற்போது லெக்ராஞ்சியன் பாயிண்ட் 1ஐ வந்தடைந்திருக்கிறது. சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவே இரு கோள்களின் ஈர்ப்பு விசை சரிசமமாக, அதாவது பூஜ்ஜியமாக இருக்கும் இந்த லெக்ராஞ்சியன் பாயிண்ட் 1இல்தான் இன்று மாலை வெற்றிகரமாக ஆதித்யா L1 விண்கலம் நிலைநிறுத்தப்பட உள்ளது. ஆதித்யா L1இன் ஆயுட்காலம் 5 ஆண்டுகள் என்பதால் இங்கு நிலைநிறுத்தப்பட்ட பிறகு ஈர்ப்பு விசை, கதிர்வீச்சு, சூரியன் புயல், சூரியனின் கொரோனா, பிளாஸ்மா உள்ளிட்டவை குறித்து பல ஆய்வுகளை ஆதித்யா விண்கலம் தொடர்ந்து மேற்கொள்ள உள்ளது. பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என கடந்த 2ஆம் தேதி தமிழக அரசு அறிவித்தது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்படவுள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் 1000 ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
மேலும் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையினை இம்மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக வரும் 10ஆம் தேதி அன்றே மகளிர் உரிமைத் தொகை பெற்று வரும் 1,15,00,000 மகளிர் வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதேபோல் சி மற்றும் டி பிரிவு பணியாளர்களுக்கான மிகை ஊதியம், ஓய்வூதியதாரர்களுக்கு பொங்கல் பரிசு ஆகியவற்றையும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. இடர்மிகு சூழலிலும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் மாநில அரசு வழங்கும் நிலையில் தமிழக மக்களுக்கு மத்திய அரசு செய்தது என்ன என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். இதனிடையே இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என சேலத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் நாளை உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கவுள்ளார். இந்த நிலையில் மாநாட்டின் முக்கிய அம்சங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் 450க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பிரதிநிதிகள் உட்பட சுமார் 30,000க்கும் மேலானோர் மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலருக்கான தமிழ்நாட்டின் பார்வை என்ற ஆய்வறிக்கை, செமி கண்டக்டர் மற்றும் மேம்பட்ட உற்பத்தி கொள்கை உள்ளிட்டவை வெளியிடப்பட உள்ளன. மேலும் டான்ஃபண்ட் திட்டத்தையும் முதலமைச்சர் தொடங்கி வைக்கவுள்ளார். சென்னையில் நாளை நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் போயிங் நிறுவனத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டு உள்ளது. அடிடாஸ் நிறுவனத்தை தொடர்ந்து போயிங் நிறுவனத்தின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் தமிழகத்தில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நாளை வெளியாகிறது. ஏற்கனவே போயிங் நிறுவனம் அமெரிக்காவின் முன்னணி விமான உதிரி பாகங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனமாக விளங்குவது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே சிங்கப்பூரைச் சேர்ந்த நிறுவனங்களின் சார்பில் 3500 கோடி மதிப்பிலான முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மாநாட்டில் கையெழுத்தாக உள்ளதாக சென்னையில் உள்ள சிங்கப்பூர் துணை தூதரகம் தகவல் தெரிவித்துள்ளது. திருப்பூரில் வரும் 19ஆம் தேதி பாஜக சார்பில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். திருப்பூரில் கட்டப்பட்டு வரும் ESI மருத்துவமனை பணிகள் பெரும்பாலும் முடிவடைந்த நிலையில் அந்த மருத்துவமனையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பிரதமர் மோடி திறந்து வைக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் தனது பலத்தை அதிகரிக்கும் வகையில் பாஜக சார்பாக மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு பேசவுள்ளார். தமிழ் திரையுலகம் சார்பில் கலைஞர் 100 விழா சென்னை கிண்டியில் இன்று நடைபெறுகிறது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நூற்றாண்டு விழா கலைஞர் நூற்றாண்டு விழாவாக ஆண்டு முழுவதும் திமுக சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன் நடைபெற்ற தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் கலைஞர் 100 விழா பிரம்மாண்டமாக நடத்தப்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஒப்புதலும் பெறப்பட்டது. அதன்படி சென்னை கிண்டியில் உள்ள மெட்ராஸ் ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் மாலை 4 மணிக்கு கலைஞர் 100 விழா நடைபெறவுள்ளது. அதில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் மற்றும் தமிழ் திரைத்துறையில் பல்வேறு சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர்.
போக்குவரத்து தொழிற்சங்கத்தினருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் நாளை மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறும் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் 9ஆம் தேதி முதல் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளன. இதையடுத்து அமைச்சர் சிவசங்கர் மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள் இடையே சென்னை பல்லவன் இல்லத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகளை நிதித்துறையினருடன் கலந்தாலோசித்து முடிவெடுக்க வேண்டுமென அமைச்சர் தரப்பில் ஒருநாள் அவகாசம் கோரப்பட்டது. இதனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் நாளை மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறும் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க வேண்டிய பஞ்சப்படி தொடர்பான விவகாரத்தில் இத்தனை ஆண்டுக்கு பின்னரும் சமாதானம் கூறுவதை ஏற்க முடியாது என CITU மாநில தலைவர் சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெறும் குடியரசு தின அணிவகுப்பில் குடவோலை முறையை சித்தரிக்கும் தமிழகத்தின் அலங்கார ஊர்தி இடம்பெறவுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்தன்று டெல்லி ராஜபாதையில் நடைபெறும் அணிவகுப்பில் மத்திய அரசின் சாதனைகள் மற்றும் திட்டங்களை பறைசாற்றும் அலங்கார ஊர்திகளும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளின் அலங்கார ஊர்திகளும் இடம்பெறுவது வழக்கம். இந்த ஆண்டு குடியரசு தின அணிவகுப்பில் தமிழகத்தின் அலங்கார ஊர்தி இடம்பெறவுள்ளது. அதில் ஜனநாயகத்தின் அடையாளமாக குடவோலை மற்றும் அதனை சித்தரிக்கும் உத்திரமேரூர் கல்வெட்டுகள் இடம்பெற உள்ளன. தமிழக அரசின் நான் முதல்வன், மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண், பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் ஆகியவற்றை பறைசாற்றும் காட்சிகள் ஊர்தியில் இடம்பெறவுள்ளன. அனைவருக்குமான நீதி எனும் தலைப்பில் மனுநீதி சோழன் குறித்தும் அலங்கார ஊர்தியில் இடம்பெறவுள்ளது. சென்னை திருவொற்றியூரில் காசிமேடு, நீலாங்கரை, அடையாறு, பெசன்ட் நகர் உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கி வருவது சுற்றுச்சூழல் ஆர்வலர்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. வடசென்னையின் காசிமேடு, திருவொற்றியூர் பகுதிகளிலும் நீலாங்கரை முதல் பெசன்ட் நகர் வரையிலான கடற்கரை பகுதிகளிலும் கடந்த சில நாட்களாக ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கின. இதையடுத்து எண்ணெய் கழிவுகள் கடலில் கலந்ததால் ஆமைகள் உயிரிழந்தனவா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என அதிகாரிகள் உரிய முறையில் ஆய்வு நடத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே இல்லம் தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் பணியாற்றும் பட்டியலின பெண் மீது வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர் தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனலட்சுமி என்பவரையும் அவருடைய கணவரையும் உடப்பம்பட்டியைச் சேர்ந்த அழகன் என்பவர் உருட்டுக்கட்டையால் தாக்கியதாக கூறப்படுகிறது. காயமடைந்த இருவரும் மேலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தாக்குதலில் ஈடுபட்ட அழகனை மேலவளவு போலீசார் கைது செய்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே பைக் ரேஸில் ஈடுபட்ட 4 இளைஞர்களை பிடித்து போலீசார் மன்னிப்பு கேட்க செய்தனர். கோடியக்கரை பகுதியைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பைக் சாகசத்தில் ஈடுபட்டு அதனை சமூக வலைதளங்களில் பரப்பினர். இதனையடுத்து CCTV காட்சிகள் அடிப்படையில் அந்த இளைஞர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்த போலீசார் அவர்களை மன்னிப்பு கேட்க வைத்த வீடியோ வைரலாகி வருகிறது.
கரூரில் பணியின் போது மதுபோதையில் பொதுமக்களிடம் ஆபாசமாக பேசிய 2 காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். கரூர் நகர காவல் நிலையத்தில் தலைமை காவலர் யுவராஜ், முதல்நிலை காவலர் கோபிநாத் ஆகியோர் புன்னம் சத்திரம் அருகே விசாரணைக்கு சென்றுள்ளனர். அப்போது காவலர்கள் இருவரும் மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அங்கிருந்த பொதுமக்களிடம் ஆபாசமாக பேசி ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இதன் அடிப்படையில் 2 காவலர்களையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளார். கோவையில் உள்ள ரேஸ்கோர்ஸ் சாலையில் பழங்கால கார்களின் கண்காட்சி நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் கோவையின் சிறப்புகளை கூறும் விதமாக கோவை விழா நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு நடத்தப்படும் கோவை விழாவின் ஒரு அங்கமாக பழங்கால கார் கண்காட்சி நடைபெற்றது. இதில் 1995ஆம் ஆண்டுக்கு முன்பு வரையிலான கார்கள் காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தன. கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் வரும் 19 முதல் 31ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த போட்டிகளுக்கான தேர்வுப் போட்டிகள் நடைபெறும் இடம் மற்றும் விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி ஆண்களுக்கான 1500 மீட்டர், 2000 மீட்டர் தடகள ஓட்டம் மற்றும் குண்டு எறிதல் போட்டிகள் திருவண்ணாமலை மாவட்ட விளையாட்டு அரங்கில் வரும் 8ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட்டியில் பங்கேற்கும் வீரர்கள் கடந்த 2005 ஜனவரி 1ஆம் தேதி அன்றோ அல்லது அதற்கு பின்னரோ பிறந்திருக்க வேண்டும் என்றும் ஆதார், பிறப்பு சான்றிதழ், பள்ளி மற்றும் இருப்பிட சான்றிதழ் சமர்ப்பித்து போட்டியில் பங்கேற்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 3,15,00,000 பெறப்பட்டுள்ளது. அங்குள்ள கோவில் திருக்கல்யாண மண்டபத்தில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் முன்னிலையில் சுமார் 120 பேர் உண்டியல் எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். அதில் 3,15,30,000 ரூபாய் ரொக்கம், 210 கிராம் தங்கம் மற்றும் 1695 கிராம் வெள்ளி உள்ளிட்டவைகளை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். பழனி முருகன் கோவிலில் பஞ்சாமிர்தம் விற்பனை கடந்த ஆண்டை விட அதிகரித்துள்ளது. பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். அவ்வாறு வரும் பக்தர்கள் பஞ்சாமிர்த பிரசாதத்தை அதிகம் வாங்கி செல்கின்றனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு 25 கோடி ரூபாய்க்கு விற்பனையான பஞ்சாமிர்தம் தற்போது 29 கோடி ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சபரிமலையில் கட்டுக்கடங்காமல் கூட்டம் குவிந்து வரும் நிலையில் 20 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பம்பை, மரக்கூட்டம், 18ஆம் படி, சன்னிதானம் உள்ளிட்ட இடங்களில் கடும் கூட்ட நெரிசல் காணப்படுகிறது. 10ஆம் தேதிக்கு பிறகு உடனடி முன்பதிவு நிறுத்தம் மற்றும் ஆன்லைன் முன்பதிவு எண்ணிக்கை குறைவு உள்ளிட்ட கட்டுப்பாடுகளால் பக்தர்கள் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தென்கிழக்கு அரபிக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கேரளாவில் அடுத்த 2 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் கனமழையுடன் மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இடுக்கி மாவட்டத்திற்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும், கொல்லம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம் மற்றும் எர்ணாகுளம் மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலில் தாம் மீண்டும் வேட்பாளராக களமிறங்கப் போவதில்லை என இலங்கை பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் அதிபருமான மஹிந்த ராஜபக்சே தெரிவித்துள்ளார். எனினும் இலங்கையில் நடைபெறவுள்ள அனைத்து தேர்தல்களையும் தமது கட்சி வெற்றிகரமாக எதிர்நோக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். தனது ஆட்சிக் காலத்தின்போது வரி வீதம் குறைக்கப்பட்டதன் விளைவாக இலங்கையின் தற்போதைய பொருளாதார நெருக்கடிக்கு காரணமானவர்களாக தங்கள் குடும்பத்தினர் மீது குற்றம் சாட்டப்படுவதாகவும் அவர் கூறினார். வங்கதேசத்தில் நேற்று இரவு ரயிலுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்ததில் 5 பேர் உயிரிழந்தனர். கோபிபாக் பகுதியில் இரவு 9 மணிக்கு பெனாபோல் விரைவு ரயிலின் 4 பெட்டிகளுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்தனர். இதையடுத்து கில்கான் போஸ்டகோலாவில் இருந்து வந்த தீயணைப்பு படையினர் சுமார் 1.5 மணி நேரம் போராட்டத்துக்கு பின் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தில் 5 பேர் உயிரிழந்ததாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. அந்த ரயிலில் இந்தியர்களும் பயணித்ததாக உள்ளூர் ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. விபத்து குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஆஸ்திரேலிய மகளிருக்கு எதிரான முதல் T20 போட்டியில் 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்திய மகளிர் அணி அபார வெற்றி பெற்றது. நவி மும்பையில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலிய மகளிர் அணி 141 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இந்திய வீராங்கனை திதா சாது 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தொடர்ந்து பேட் செய்த இந்திய மகளிர் அணி ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்த நிலையில் வெற்றி இலக்கை எட்டியது. இந்திய வீராங்கனைகள் ஷஃபாலி வெர்மா 64 ரன்களும் ஸ்மிருதி மந்தனா 54 ரன்களும் சேர்த்தனர். இதன் மூலம் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் 1-0 என்ற கணக்கில் இந்திய மகளிர் அணி முன்னிலை பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பூமியிலிருந்து சூரியனை நோக்கி அனுப்பப்பட்ட இந்தியாவின் ஆதித்யா L1 விண்கலம் 15 லட்சம் கிலோமீட்டர் பயணம் லெக்ராஞ்சியன் பாயிண்டில் இன்று மாலை நிலைநிறுத்தம். பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழக மக்களுக்கு மத்திய அரசு செய்தது என்ன என்றும் கேள்வி. இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக திகழ்கிறது தமிழ்நாடு. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நாளை தொடங்குகிறது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. அமெரிக்காவில் விமானங்கள் தயாரிக்கும் போயிங் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு அழைப்பு. பிரதமர் மோடி இம்மாதம் வரும் 19ஆம் தேதி மீண்டும் தமிழகம் வருகிறார். திருப்பூரில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக தகவல். தமிழ் திரையுலகம் சார்பில் சென்னையில் இன்று மாலை நடைபெறுகிறது கலைஞர் 100 விழா. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்பு. சபரிமலையில் கட்டுக்கடங்காமல் குவிந்து வரும் பக்தர்கள் கூட்டம். 20 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம். வங்கதேசத்தில் மர்ம நபர்கள் ரயிலுக்கு தீ வைப்பு. 5 பேர் உயிரிழப்பு, 4 ரயில் பெட்டிகள் தீயில் கருகி சேதம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.